தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக ஜெபத்தை குறித்தும் ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் நான் கற்றுக்கொண்ட சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்க விரும்புகின்றேன். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் வாசித்த இந்த ஒரு வசனம் நாம் எல்லோரும் அறிந்த வசனமாக இருக்கின்றது. பொதுவாக வேதத்தில் ஜெபத்தை பற்றி பல வசனங்கள் இருக்கிறதை நாம் காணலாம். ஜெபம் என்பது என்ன என்ற கேள்விக்கு வேதம் சொல்லக்கூடிய ஒரு சுருக்கமான பதில் என்ன அப்படின்னா, what is prayer? ஜெபம் என்பது என்ன? Prayer is talking with God or talking to God. அதாவது தேவனுடன் தேவனோடு பேசுவதே ஜெபம். அதாவது நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, அதாவது நம்முடைய சூழல்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள், சோ எல்லாவற்றையும் நாம் தேவனுக்கு நாம் பேசுவதன் மூலமாக தெரியப்படுத்துவதே ஜெபம். சோ நாம் தேவனோடு பேசும்போது நிச்சயமாக அவர் நம்மோடு பேசக்கூடியவராக இருக்கிறார். நமது தேவன் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்தவர். நாம் எப்போது அவரிடம் பேசுகிறோம் என்பதை எதிர்பார்க்கிறவர். நாம் அவரிடம் பேசும்போது நம்முடைய வார்த்தைகளை அவர் கேட்டு நமக்கு பதில் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். சரி, வேதத்தில் ஜெபத்தை பற்றி பல வசனங்கள் உண்டு. நாம் இப்போது வாசித்த இந்த வசனத்திலும் கூட எல்லாவற்றையும் ஜெபத்தின் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். கொலோசையர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மற்றும் பனிரெண்டாவது வசனத்தில் எப்பாப்ரா எப்போதும் ஜெபத்தில் போராடுபவராக இருக்கிறதை நாம் காண்கிறோம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை முழுவதுமே ஜெபம் நிறைந்ததாக இருந்தது. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் ஊழியம் செய்த போது அவர் எல்லா நேரத்திலும், அதாவது அவருடைய எல்லா சூழலிலும் அவர் பிதாவை நோக்கி ஜெபித்து எல்லாவற்றையும் செய்கிறதை நாம் காணலாம். இப்ப உதாரணமா சீசர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பதாக அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஞானஸ்நானத்திற்கு முன்பு ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு அற்புதம் செய்ய போகிறார், அதற்கு முன்பு அவர் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். சோ இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை முழுவதுமே ஜெபம் நிறைந்ததாகவே இருந்தது. வேதத்தில் நமது அல்லது நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமா? மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்று இருபத்தி நாலில் நம்முடைய ஜெபம் விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். We need to pray with faith. விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஒன்று யோவான் ஐந்து பதினாலில் அவருடைய சித்தத்தின்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழில் pray without ceasing, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். யோவான் பதினைந்து ஏழில் அவரில் நிலைத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். We need to abide in him and pray. அவரில் நிலைத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களில் அதிகாரம் உள்ள யாவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். லூக்கா பத்து இரண்டில் கூட we need to pray for the perishing souls, அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சரி, இப்படித்தான் நமது ஜெபம் இருக்க வேண்டும். அதோடு கூட the importance of prayer, the importance of the prayer, ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ரைட், நாம் ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதற்கு பல காரியங்கள் உண்டு. நான் ஆனால் ஐந்து காரியங்களை மட்டும் உங்களோடு சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவது, ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்னு, யாக்கோபு நாலு எட்டு. இதன் அடிப்படையில் ஜெபத்தின் மூலம் தேவனோடு உள்ள உறவை நம்மால் ஆழப்படுத்த முடியும். அதாவது we can deepen our fellowship with God. நாம் ஜெபிக்கும் போது, நாம் அவரோடு பேசும்போது, அந்த ஒரு உறவில் நாம் இருக்கும்போது நமக்கும் தேவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை நம்மால் வலுப்படுத்த முடியும், ஆழப்படுத்த முடியும். We can deepen. நாம் யாரை அதிகம் நேசிக்கிறோமோ அவர்களோடு நாம் அதிக நேரம் நாம் செலவழிப்போம். அப்படி நாம் அதிக நேரம் செலவழிக்கும் போது பல காரியங்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். நமது உறவுகள் இன்னும் அதிகமாக வலுப்பெறும், அதாவது அதை ஆழப்படுத்த முடியும். சோ அதுபோல நீங்களும் நானும் தேவனை நேசிக்கும் போது நாம் அவரிடம் நல்ல ஒரு உறவு கொண்டிருப்போம். அதாவது அவரோடு கூட நாம் ஜெபத்தின் மூலமாக நாம் பேசுவோம். அப்படி நாம் செய்யும் போது நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவை நம்மால் ஆழப்படுத்த முடியும். இரண்டாவது ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு. இந்த வசனங்களில் ஜெபத்தின் மூலம் நம்முடைய பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். We can overcome our problems. பொதுவாக மனிதர்களாகிய நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நான் பொதுவாக தேவனை நோக்கி பார்ப்பதில்லை. நம்முடைய நண்பர்கள், நம்மால் நமக்கு தெரிந்தவர்களை நாம் அணுகி நமது பிரச்சனைகளை நாம் பகிர்ந்து கொள்வோம். அதாவது தேவனிடத்தில் நாம் பகிர்ந்து கொள்கிறதில்லை. சரி, ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை ஜெபத்தின் மூலமாக நம்மால் மேற்கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும். அப்ப நாம் மனிதரிடம் சொல்லாமல் தேவனிடம் ஜெபத்தின் மூலமாக சொல்லும் போது நிச்சயமாக நமது பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். சரி, முதலாவது நாம் நான் சொன்னேன், தேவனோடு உள்ள உறவை ஆழப்படுத்த முடியும். யாக்கோபு நாலு எட்டுல படிச்சோம்னா, நீங்கள் தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் வருவார் என்று நாம் பார்க்கிறோம். இப்ப ஜெபத்தின் மூலம் நம்முடைய பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும் என்பதற்கு ஒன்று பேதுரு ஐந்து ஏழுல, அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். So he takes care of us. அவர் நம்மை விசாரிக்கிறார், நமது தேவைகளை சந்திக்கிறார். எனவே நாம் அவரிடம் நம்முடைய பிரச்சனைகள் நாம் ஜெபிக்கும் போது நமது பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். சரி, அடுத்து மூன்றாவது, அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள். அடுத்து எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது போன்ற வசனங்கள். அப்போஸ்தலர் பனிரெண்டில், சரி, இதனுடைய அந்த தலைப்பை நான் சொல்லிடுறேன். ஜெபத்தினுடைய மூன்றாவது முக்கியத்துவம் என்ன? ஜெபத்தின் மூலம் நாம் மற்றவர்களுக்கு உதவலாம். We can help others through prayer. ஜெபத்தின் மூலம் நாம் மற்றவர்களுக்கு உதவலாம். எப்படி? அதற்கு தான் அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் நல்ல உதாரணம். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினால் கொலை செய்தான். இது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அவ ஒரு வழியா பேதுரு பிடிச்சு சிறைச்சாலையில வச்சுட்டாங்க. இப்ப விசுவாசிகள் எல்லாரும் ஐந்தாவது வசனத்தில் சபையார் எல்லாரும் ஒருமித்து ஒரே மனதோடு உற்சாகமாய் ஊக்கத்தோடே சபையார் யாவரும் ஜெபித்தார். அப்ப அவர்கள் ஜெபித்ததால் அவர்களுடைய ஜெபம் தேவனால் கேட்கப்பட்டு அங்கே பேதுரு விடுதலை செய்யப்பட்டார். அப்ப பாருங்க, நாம் செய்யக்கூடிய ஜெபத்தின் மூலம் நாம் மற்றவர்களுக்கு உதவலாம். ஒருவேளை நாம் அவர்களை பார்க்க பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் வெளி இடங்களில் வெளி இடங்களில் அவர்கள் இருக்கலாம். சோ ஆனால் நாம் மற்றவர்களுக்காக அல்லது நாம் காணாத ஒருவருக்காக கூட ஜெபத்தின் மூலமாக நாம் உதவலாம். இன்றைக்கும் பல ஜெப வீரர்கள் அல்லது பலர் உங்களுக்காக எனக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். சோ அப்படி ஜெபத்தினால் நாம் ஒருவரை ஒருவர் தாங்கலாம், உதவி செய்யலாம். எபேசியர் ஆறு பத்தொன்பது இருபதுல பவுல் சொல்றாரு, நான் சுவிசேஷத்திற்காக என் வாயை தைரியமாய் திறந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நான்காவது, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வசனங்களும் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு போன்ற வசனங்களிலும் ஜெபத்தின் மூலம் நாம் பெலனை பெற்றுக்கொள்ள முடியும். We can gain strength from prayer. அதாவது நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது ஜெபத்தின் மூலமாக நாம் தேவனிடமிருந்து வல்லமையை, பெலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிலிப்பியர்ல கூட பவுல் சொல்றார் இல்லையா, அதாவது இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும் என்று சொல்லுங்க. சோ நாம் ஜெபத்தின் மூலம் நாம் அவரிடமிருந்து பெலனை பெற்றுக் கொள்ளலாம். We can gain the strength from God. கடைசியாக யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு போன்ற வசனங்களில் ஜெபத்தின் மூலம் நமது சந்தோஷம் நிறைவாயிருக்கும். ஜெபத்தின் மூலம் நமது சந்தோஷம் நிறைவாயிருக்கும். சரி, இந்த காலை வேளையில் ஜெபத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்வோம். ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது தேவனோடு உள்ள உறவை நம்மால் ஆழப்படுத்த முடியும். இரண்டாவது, ஜெபத்தின் மூலமாக நமது பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் there is a solution. அதற்கு வந்து பரிகாரம் உண்டு, அதற்கு வந்து தீர்வு உண்டு. அந்த தீர்வு என்ன அப்படின்னா தேவன் தான். சோ அவரிடம் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது, ஜெபத்தின் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். நான்காவது, ஜெபத்தின் மூலம் நாம் பெலனை பெற்றுக் கொள்ளலாம். கடைசியாக ஜெபத்தின் மூலம் நமது சந்தோஷம் நிறைவாயிருக்கும். எனவே நீங்களும் நானும் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அவரிடம் ஜெபிக்க ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.